திருச்செந்தூர் செந்தூர் முருகன் கோயில் வெற்றி திருத்தலம். தூத்துக்குடி மாவட்டத்துல கடல் பக்கத்துல இருக்கிற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனோட அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு. கந்த சஷ்டி விழா அப்படின்னா திருச்செந்தூர் தான் நினைவுக்கு வரும். முருகப்பெருமான் சூரபத்மனை வென்ற தலம் இதுதான். அதனாலதான் இந்த இடத்துக்கு திருச்செயந்திபுரம்னு ஒரு பேர் இருந்துச்சு. அப்புறம் அதுதான் மருவி திருச்செந்தூர்னு ஆகிடுச்சு. பழம்பெரும் வரலாறு. இந்த கோயில் சுமார் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு மேல பழமையானதுன்னு சொல்றாங்க. சங்க இலக்கியங்கள்லயும் சிலப்பதிகாரத்திலையும் திருச்சீரலைவாய்னு இந்த தலம் குறிப்பிடப்பட்டிருக்கு. முருகனோட மற்ற அஞ்சு படை வீடுகளும் மலை மேல இருக்கும். ஆனா திருச்செந்தூர் மட்டும் கடலுக்கு பக்கத்துல தரமட்டத்துல இருக்கிற ஒரே கோயில். ஆனா இதுவும் ஒரு குட்டி மலை மேலதான் இருக்கு. அந்த மலைக்கு சந்தன மலைன்னு பேரு. சூரசம்ஹார கதை. தல வரலாறு அப்படின்னு பார்த்தா, தேவர்களுக்கெல்லாம் பெரிய தலைவலியா இருந்த சூரபத்மனை அழிக்கணும்னு சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. சிவன் தன்னோட நெற்றிக்கண்ணுல இருந்து ஆறு பொறிகளை உருவாக்க, அது சரவண பொய்கையில விழுந்து முருகப்பெருமான் அவதரிக்கிறார். சிவபெருமான் கட்டளைப்படி முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க திருச்செந்தூருக்கு வருகிறார். அப்போ தேவர்களோட குருவான வியாழ பகவான் இங்க தவம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு முருகன் காட்சி தந்து இங்கேயே தங்குறார். சூரபத்மனோட வரலாற்ற வியாழ பகவான் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட தளபதி வீரபாகுவ தூது அனுப்புறார். ஆனா சூரபத்மன் கேட்கலை. அதனால முருகன் தன்னோட படையோட போய் சூரபத்மனை வதம் பண்றார். சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் தன்னோட வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா சிவபூஜை செய்யறார் முருகன். அதனாலதான் இங்க மூலவர் முருகன் வலது கையில தாமர மலரோட சிவயோகி மாதிரி ஜடாமுடி தரிச்ச கோலத்துல அருள் புரிகிறார். அவர் பின்னாடி ஒரு லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்துக்கு முதல்ல தீபாராதனை காட்டினதுக்கு அப்புறம் தான் முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். இது ஒரு தனிச்சிறப்பு. கோயில் அமைப்பு. திருச்செந்தூர் கோயிலோட கோபுரம் மேற்கு திசையில இருக்கு. பொதுவா கோயில் கோபுரம் சுவாமிக்கு எதிர்த்த திசையில தானே இருக்கணும். ஆனா இங்க கடல் இருக்கிறதால மேற்குல கோபுரம் கட்டியிருக்காங்க. இந்த கோபுரம் நூற்று முப்பது அடி உயரத்தோட ஒன்பது நிலைகளை கொண்டது. ஆனா இந்த மேற்கு கோபுர வாசல் மூலவர் பீடத்தை விட உயரமா இருக்கிறதால எப்பவுமே அது மூடப்பட்டுதான் இருக்கும். இங்க முருகனுக்கு பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர்னு ரெண்டு மூலவர்கள் இருக்காங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் அருள் புரிகிறார்கள். வீரபாகு தேவர் இங்க காவல் தெய்வமா இருக்கார். அதனாலதான் இந்த தலத்துக்கு வீரபாகு கஷேத்திரம்னு ஒரு பேர் உண்டு. வீரபாகுவுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் மூலவருக்கு பூஜை நடக்கும். சில சுவாரஸ்யமான தகவல்கள். நாழி கிணறு. கோயில் பக்கத்திலேயே இருபத்து நான்கு அடி ஆழத்துல ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணற்று தண்ணிக்கு நோய்களை தீர்க்கிற சக்தி இருக்குன்னு நம்புறாங்க. கடல்ல குளிக்கிறதுக்கு முன்னாடி நாழி கிணத்துல குளிக்கணும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. பஞ்சலிங்கங்கள். மூலவருக்கு பின்னாடி ஒரு சுரங்க அறை இருக்கு. அங்க முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். இந்த அறைக்கு பாம்பரைனும் ஒரு பேரு உண்டு. வள்ளி குகை. கோயிலுக்கு இடது பக்கத்துல வள்ளி குகை இருக்கு.
Ina masere ko kochia niyo. Eh?
இந்த குகைக்கு முன்னாடி இருக்கிற சந்தன மலையில தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை.
டச்சுக்காரர்கள் கொள்ளை. பதினேழாம் நூற்றாண்டுல டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள புகுந்து சிலைகளையும் நகைகளையும் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ அவங்க கடல்ல கப்பல்ல போகும்போது பயங்கர புயல் வந்து பயந்து போய் சிலைகளை கடல்ல போட்டுட்டாங்களாம். அப்புறம் முருகனே ஒரு பக்தரோட கனவுல வந்து சிலை எங்க இருக்குன்னு சொல்ல, அதை கண்டுபிடிச்சு திரும்பவும் கோயிலுக்கு கொண்டு வந்தாங்கன்னு ஒரு கதை இருக்கு. இப்போ கூட அந்த சிலையில கடல்ல இருந்ததற்கான உப்பு அரிப்பு தடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இலை விபூதி. இங்க பிரசாதமா இலை விபூதி கொடுக்கறது ஒரு சிறப்பு. பகழிக்கூத்தர். பதினைந்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த பகழிக்கூத்தர்ங்கிற வைணவ புலவர் வயித்து வலியால கஷ்டப்பட்டப்போ முருகன் கிட்ட வேண்டி வலி குணமானதும் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ்னு ஒரு அருமையான நூலை பாடினார். அந்த பாடல்கள் இன்றும் தினமும் கோயில்ல பாடப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோயில் வெறும் கோயில் மட்டுமல்ல, அது ஒரு பெரிய ஆன்மீக சக்தி மையம். இங்க வர்ற பக்தர்களுக்கு முருகன் எல்லா அருளையும் வாரி வழங்குவார்னு நம்புறாங்க. ஒவ்வொரு வருஷமும் கந்த சஷ்டி விழா ரொம்ப பிரமாண்டமா நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்குவாங்க. இங்க வந்து முருகனை மனசார வேண்டிட்டு போனா எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல வாழ்க்கை அமையும்னு பக்தர்கள் நம்புறாங்க. உங்களுக்கு திரு திருச்செந்தூர் நாழிக்கிணறு ஒரு புனிதம் கலந்த அதிசயம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே அங்க இருக்கிற நாழிக்கிணறு பத்தி நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பாங்க. இந்த கிணறு வெறும் தண்ணி எடுக்கிற இடம் மட்டுமல்ல, அது ஒரு பெரிய அதிசயமாவும் பக்தர்களோட நம்பிக்கையோடும் பின்னி பிணைஞ்ச ஒரு புனித ஸ்தலம். நாழிக்கிணறுனா என்ன? திருச்செந்தூர் கோயிலோட கிழக்கு கோபுர வாசல் பக்கத்துல கடல் அலைகள் மோதுற தூரத்துல இந்த நாழிக்கிணறு இருக்கு. இது ஒரு சின்ன கிணறு தான். உள்ளே ஒரு ஆள் நின்னு குளிக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்கும். சுத்தி சுவர் கட்டி மேல மூடி போட்டு பாதுகாப்பா வச்சிருக்காங்க. இந்த கிணறு சுமார் இருபத்து நான்கு அடி ஆழம் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த கிணற்றுல இருந்து வர்ற தண்ணி தெளிவான சுவையான குடிநீர். பக்கத்துல கடல் தண்ணி உப்பு கரிச்சுக்கிட்டு இருக்க இந்த கிணத்துல மட்டும் எப்படி சுத்தமான தண்ணி வருதுங்கிறது இன்னைக்கும் ஒரு ஆச்சரியம். நாழிக்கிணற்றின் சிறப்பு என்ன? நோய் தீர்க்கும் சக்தி. நாழிக்கிணத்து தண்ணிக்கு நோய்களை குணப்படுத்தும் சக்தி இருக்குன்னு நம்புறாங்க. பல வருஷங்களா தீராத வியாதி கூட இந்த தண்ணியில குளிச்சா சரியாகும்னு சொல்ற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து குளிச்சுட்டு போறாங்க. பரிகார ஸ்நானம். முருகப்பெருமான தரிசிக்க வர்றவங்க முதல்ல கடல்ல குளிச்சுட்டு அப்புறம் இந்த நாழிக்கிணத்துல குளிக்கணுங்கிறது ஒரு ஐதீகம். கடல்ல குளிச்சு உடலை சுத்தம் பண்ணிட்டு நாழிக்கிணற்று தண்ணியில குளிச்சு மனசை சுத்தம் பண்ணிக்கிறதா பக்தர்கள் சொல்வாங்க. இது ஒரு வகையான பரிகார ஸ்நானம்னு கூட சொல்லலாம். அதிசயமான நீர் ஆதாரம். கடல் ஓரத்துல, அதுவும் மணல் பாங்கான பகுதியில உப்பு தண்ணி இல்லாத ஒரு கிணறு இருக்கிறது ஒரு பெரிய புவியியல் அதிசயம். இந்த கிணறு நிலத்தடி நீர் மட்டம், கடல் நீர் மட்டம், மணல் அமைப்பு இதையெல்லாம் கடந்து எப்படி இவ்வளவு சுத்தமான தண்ணிய கொடுக்குதுங்கிறது நிபுணர்களுக்கு புரியாத புதிரா இருக்கு. சிலர் இது முருகப்பெருமானோட சக்தி அப்படின்னு பக்தி பூர்வமா சொல்றாங்க. நாழிக்கிணற்றுக்கு பின்னாடி ஒரு புராண கதை. நாழிக்கிணறு எப்படி உருவாச்சுங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. சூரபத்மனை அழிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவும் களைப்பா இருந்துச்சாம். அந்த சமயத்துல முருகனோட வேலையில இருந்து நீர் சுரந்து வந்துச்சுனோ அந்த நீர் முருகனோட களைப்பை போக்கிச்சும் சொல்றாங்க. அந்த நீர் தான் இந்த நாழிக்கிணறு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு எந்த அளவுக்கு ஆதாரம் இருக்குன்னு தெரியல. ஆனா பக்தர்களோட மனசுல இந்த கதை ஆழமா பதிஞ்சிருக்கு. எப்படி பராமரிக்கிறாங்க?
நாழிக்கிணறுக்கு பக்தர்கள் கூட்டம் எப்போதுமே இருக்கும். அதனால கிணத்தை சுத்தி நல்ல படிக்கட்டுகள் கட்டி பக்தர்கள் பாதுகாப்பா குளிக்கிறதுக்கு வசதி செஞ்சிருக்காங்க. கோயில் நிர்வாகம் இந்த கிணற்றையும் சுற்றியுள்ள பகுதியையும் ரொம்ப சுத்தமா பராமரிக்கிறாங்க. தினமும் தண்ணியோட தரத்தை பரிசோதனை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. பக்தர்களோட அனுபவங்கள். நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு நோய் குணமானதா சொல்ற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தண்ணியில குளிச்சதுக்கு அப்புறம் மனசுக்கு ஒரு சாந்தி கிடைக்குது, உடம்புல இருந்த எல்லா வலியும் போயிடுச்சு, முருகனோட அருள் கிடைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு பலரும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறாங்க. ஆக திருச்செந்தூர் நாழிக்கிணறுங்கிறது ஒரு சாதாரண கிணறு இல்ல. அது பக்தர்களோட நம்பிக்கை, முருகனோட அருள், ஒரு அறிவியல் அதிசயம்னு பல விஷயங்கள் கலந்திருக்கிற ஒரு புண்ணிய ஸ்தலம். திருச்செந்தூருக்கு போறவங்க எல்லாரும் மறக்காம நாழிக்கிணற்றுல குளிச்சுட்டு போறதுக்கு இதுதான் காரணம். திருச்செந்தூர் பத்தி வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா? திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பஞ்சலிங்கங்கள் இருப்பது ஒரு சிறப்பு வாய்ந்த அம்சம். இந்த லிங்கங்கள் பக்தர்களால் மிகுந்த பக்தியுடன் வழிபடப்படுகின்றன. திருச்செந்தூர் பஞ்சலிங்கங்கள் ஒரு தெய்வீக ரகசியம். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போறவங்க முருகப்பெருமான தரிசிச்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற பஞ்சலிங்கங்களையும் தரிசிக்க மறக்க மாட்டாங்க. இந்த லிங்கங்கள் கோவில்ல ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. பஞ்சலிங்கங்கள் எங்கே இருக்கு? மூலவர் முருகப்பெருமானின் சந்நிதிக்கு பின்னாடி ஒரு சிறு சுரங்க பாதை வழியா போனா இந்த பஞ்சலிங்க சந்நிதியை அடையலாம். இது ஒரு தனி அறை மாதிரி இருக்கும். இந்த அறைக்கு பாம்பறைன்னு ஒரு பெயரும் இருக்கு. இந்த பஞ்சலிங்கங்கள் ரொம்ப இருட்டான இடத்துல இருக்கிறதால தீபாராதனை காட்டும் போது மட்டுமே தெளிவா பார்க்க முடியும். பஞ்சலிங்கங்களின் முக்கியத்துவம். சூரசம்ஹாரத்திற்கு பிறகு சிவபூஜை. புராண கதைகளின்படி முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா சிவபெருமான பூஜிச்சார். அப்படி அவர் பூஜித்த லிங்கங்கள் தான் இந்த பஞ்சலிங்கங்கள்னு சொல்லப்படுது. அதனாலதான் இங்க மூலவர் முருகன் வலது கையில தாமரை மலரோட சிவபூஜை செய்யற கோலத்துல காட்சி தர்றார். அவர் பின்னாடி ஜெகநாதர்ங்கிற பேர்ல ஒரு லிங்கமும் இருக்கு. தேவர்களின் வழிபாடு. இந்த பஞ்சலிங்கங்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் வந்து வழிபடுவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இங்க வந்து பஞ்சலிங்கங்களை தரிசிச்சா தேவர்களை தரிசிச்ச புண்ணியம் கிடைக்கும்னு பக்தர்கள் நம்புறாங்க. பாவ நிவர்த்தி. இந்த பஞ்சலிங்கங்களை தரிசித்து வழிபட்டால் நம்முடைய முன்வினை பாவங்கள் நீங்கிவிடும்னு பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. வேறு சில லிங்கங்கள். திருச்செந்தூர் கோவில்ல பஞ்சலிங்கங்கள் மட்டும் இல்லாம மூலவர் பாலசுப்பிரமணியர் சந்நிதிக்கு பின்னாடி ஜெகநாதர்ங்கிற பேர்ல ஒரு லிங்கம் இருக்கு. அதே மாதிரி சண்முகர் சந்நிதிக்கு பின்னாடியும் ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கங்களுக்கும் தினமும் பூஜை நடக்கும். இந்த லிங்கங்கள் எல்லாமே முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபட்டதன் அடையாளமா இருக்கு. ஆக திருச்செந்தூர் கோவில்ல இருக்கிற பஞ்சலிங்கங்கள் முருகப்பெருமானோட வீரத்தையும் சிவபெருமானோட பக்தியையும் உணர்த்துற ஒரு முக்கியமான அம்சமா இருக்கு. இங்க வர்ற பக்தர்கள் பஞ்சலிங்கங்களையும் தரிசிச்சு முருகனோட அருளையும் சிவனோட அருளையும் ஒரு சேர பெறுவாங்க.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உள்ள வள்ளி குகை ஒரு முக்கியமான மற்றும் சிறப்பு வாய்ந்த இடமாகும். இது முருகப்பெருமானின் திருவிளையாடல்களில் ஒன்றான வள்ளி திருமணத்தோடு தொடர்புடையது. திருச்செந்தூர் வள்ளிக்குகை ஒரு காதல் கதை மற்றும் புனித தலம். திருச்செந்தூர் முருகன் கோயிலின் மூன்றாவது பிரகாரத்தில் வடபுறமாக கடலை நோக்கி இறங்கினால் வள்ளி குகைக்கு செல்லும் வழி உள்ளது. இது ஒரு மணற்பாறையின் கீழ் அமைந்துள்ள ஒரு சிறிய குடைவரை கோயில். வள்ளி குகையின் வரலாறு மற்றும் ஐதீகம். வள்ளி குகை உருவானதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதை உள்ளது. வள்ளி முருகன் காதல். முருகப்பெருமான் வள்ளியின் மீது காதல் கொண்டு அவளை மணப்பதற்காக பல திருவிளையாடல்களை நிகழ்த்தினார். ஒரு கட்டத்தில் முருகன் ஒரு முதியவர் வேடமிட்டு வள்ளியிடம் உணவு மற்றும் பானங்களை வழங்கச் சொன்னார். வள்ளி மறுத்தபோது முருகன் தனது அண்ணன் விநாயகரின் உதவியை நாடினார். விநாயகரின் யானை வேடம். விநாயகர் ஒரு பெரிய யானை வடிவமெடுத்து வள்ளியை துரத்தினார். பயந்து ஓடிய வள்ளி முருகனின் கைகளுக்குள் தஞ்சமடைந்து தன்னை காப்பாற்றினால் அவருக்கு மனைவியாவதாக ஒப்புக்கொண்டாள். வள்ளி ஒளிந்த இடம். யானையிடமிருந்து தப்பிக்க வள்ளி ஒளிந்த இடம்தான் இந்த குகை என்று நம்பப்படுகிறது. முருகன் யானையை விரட்டி தனது உண்மையான வடிவத்தை வள்ளிக்கு வெளிப்படுத்தி அவளை மணந்து கொண்டார். இந்த நிகழ்வின் நினைவாகவே இந்த குகை வள்ளி குகை என்று அழைக்கப்படுகிறது. வள்ளி குகையின் சிறப்புகள். குழந்தை வரம். திருச்செந்தூர் வரும் பக்தர்கள், குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர், இந்த குகைக்கு எதிரில் உள்ள சந்தன மலையில் மஞ்சள் கயிறும் தொட்டிலும் கட்டி வழிபடுவது வழக்கம். இப்படி செய்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகு மீண்டும் கோவிலுக்கு வந்து முருகனை வழிபடுவதும் வழக்கமாக உள்ளது. வள்ளியம்மன் வழிபாடு. பொதுவாக முருகனின் இரண்டு சக்திகளான தெய்வானையிடம் திருமணம் நடைபெற வேண்டுதல் வைப்பர். அதேபோல் வள்ளியிடம் குழந்தை வரம் வேண்டி வேண்டுதல் வைப்பர். அந்த வகையில் பக்தர்கள் வள்ளியம்மனிடம் குழந்தை வரம் வேண்டி இங்கே தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். கலை மற்றும் சிற்பங்கள். இந்த குகைக்குள் முருகன் மற்றும் வள்ளி புராணத்தை விளக்கும் ஓவியங்களும் சிற்பங்களும் உள்ளன. மண்டபம். குகையின் முன் இருபத்து நான்கு புள்ளி ஐந்து அடி நீளமும் இருபத்தொன்று புள்ளி ஐந்து அடி அகலமும் கொண்ட பதினாறு தூண்களுடன் கூடிய மண்டபம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. தத்தாத்ரேயர் குகை. சில குறிப்புகள் இந்த குகையை தத்தாத்ரேயரின் குகை என்றும் குறிப்பிடுகின்றன. இங்கு தத்தாத்ரேயரின் உருவங்களும் வடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருச்செந்தூர் சென்றால் முருகப்பெருமானின் திருவிளையாடல்களில் ஒன்றான வள்ளி திருமணத்தோடு தொடர்புடைய இந்த வள்ளி குகையை தரிசிப்பது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் டச்சுக்காரர்கள் நிகழ்த்திய கொள்ளை என்பது தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு முக்கியமான மற்றும் துரதிருஷ்டவசமான நிகழ்வாகும். இந்த சம்பவம் சுமார் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. திருச்செந்தூர் முருகன் கோவில் டச்சுக்காரர்களின் கொள்ளை. கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு. திருச்செந்தூர் முருகன் கோவில் தனது ஆன்மீக முக்கியத்துவத்திற்கும் வரலாற்று சிறப்புக்கும் பெயர் பெற்றது. ஆனால் இந்த கோயிலின் வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயம் உண்டு. அதுதான் டச்சுக்காரர்களின் கொள்ளை. கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டு டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் கோவிலின் செல்வங்களை கொள்ளையடித்ததோடு மட்டுமல்லாமல் மூலவர் சிலையையும் கடத்திச் சென்றனர்.
கொள்ளைக்கு பின்னால் இருந்த காரணம்: பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகள் இந்தியப் பெருங்கடல் வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்த போட்டி போட்டுக் கொண்டிருந்தன. குறிப்பாக டச்சு கிழக்கிந்திய company Dutch East India Company minus V O C போர்ச்சுகீசியர்களை வெளியேற்றி தென்னிந்தியா மற்றும் இலங்கை கடற்கரைகளில் தங்கள் வர்த்தக மையங்களை நிறுவ முனைந்தது. திருச்செந்தூர் கோவில் அப்போது பெரும் செல்வச் செழிப்புடன் இருந்தது. எண்ணற்ற தங்க நகைகள், வைரங்கள், ரத்தினங்கள், விலையுயர்ந்த உலோகச் சிலைகள் என ஏராளமான செல்வங்கள் கோவிலில் குவிந்திருந்தன. இந்தச் செல்வங்கள் டச்சுக்காரர்களின் கண்களை உறுத்தின. தங்கள் வர்த்தகப் பணிகளுக்கும் போர்களுக்கும் நிதி தேவைப்பட்டதால், இந்த கோவில் செல்வத்தை கொள்ளையடிக்க அவர்கள் திட்டமிட்டனர். கொள்ளை நடந்த விதம்: ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டு டச்சுக்காரர்களின் ஒரு குழு திருச்செந்தூர் மீது திடீர் தாக்குதல் நடத்தியது.
Oh. Yeah.
கோவில் வளாகத்திற்குள் நுழைந்த அவர்கள், அங்கு காவல் புரிந்தவர்களை விரட்டிவிட்டு உள்ளே புகுந்தனர். அவர்கள் கண்டதையெல்லாம் கொள்ளையடிக்கத் தொடங்கினர். சிலைகள்: மூலவர் முருகன் சிலை உட்பட பல சிலைகளை அவர்கள் பெயர்த்து எடுத்தனர்.
ஆபரணங்கள்: பக்தர்கள் காணிக்கையாகச் செலுத்தியிருந்த தங்கம், வைரம், முத்து, பவளம் போன்ற விலைமதிப்பற்ற ஆபரணங்கள் அனைத்தும் சூறையாடப்பட்டன. பூஜை பொருட்கள்: விலை உயர்ந்த பூஜை பொருட்களையும் கோயில் கருவூலத்தில் இருந்த மற்ற செல்வங்களையும் அவர்கள் அள்ளிக்கொண்டு சென்றனர். கொள்ளையடித்த பொருட்களை எல்லாம் தங்கள் கப்பல்களில் ஏற்றிக்கொண்டு அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டனர். முருகப்பெருமானின் அருள். சிலை மீட்பு. டச்சுக்காரர்கள் சிலைகளை கடத்திச் சென்றது பக்தர்களிடையே பெரும் துயரத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியது. முருகன் சிலை கடத்தப்பட்ட செய்தி தமிழ்நாட்டில் பரவியதும் பக்தர்கள் அனைவரும் வேதனை அடைந்தனர். ஆனால் முருகப்பெருமான் தனது பக்தர்களை கைவிடவில்லை. டச்சுக்காரர்கள் கொள்ளையடித்த சிலைகளுடன் கடலில் பயணித்துக் கொண்டிருந்தபோது கொடுமையான புயல் ஏற்பட்டது. கடல் கொந்தளித்து கப்பல்கள் நிலைகுலையத் தொடங்கின. இதனால் அஞ்சிய டச்சுக்காரர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட இந்த ஆபத்துக்கு தாங்கள் கொள்ளையடித்து வந்த முருகன் சிலைதான் காரணம் என்று நம்பினர். முருகனின் சக்தியால் ஏற்பட்டதே இந்த புயல் என்று கருதி பயத்தில் முருகன் சிலையை நடுக்கடலிலேயே வீசி எறிந்தனர். புயல் அடங்கியதும் பக்தர்கள் சிலை காணாமல் போனதை அறிந்தனர். இச்சமயத்தில் வண்ணார்பிறவி பெருமாள் என்ற முருக பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு பெரும் வணிகர். முருகப்பெருமான் அவர் கனவில் தோன்றி தனது சிலை கடலில் எங்கிருக்கிறது என்பதை உணர்த்தினார். அந்த இடம் ஒரு எலுமிச்சை மரமும் கருட பறவையும் வட்டமிடும் இடமாக காட்டப்பட்டது. வண்ணார்பிறவி பெருமாள் உடனே தனது ஆட்களுடன் ஒரு கப்பலில் புறப்பட்டார். முருகப்பெருமான் கனவில் காட்டிய அடையாளங்களை வைத்து அவர் கடலில் தேடினார். அவர் குறிப்பிட்ட இடத்தில் எலுமிச்சை மரம் மிதப்பதையும் அதன் மீது கருடன் வட்டமிடுவதையும் கண்டார். உடனே கடலில் மூழ்கி தேடிய போது முருகப்பெருமானின் மூலவர் சிலை அங்கிருப்பதை கண்டெடுத்தார். சிலை மீண்டும் பிரதிஷ்டை செய்தல். கடலில் இருந்து மீட்கப்பட்ட முருகன் சிலையை வண்ணார்பிறவி பெருமாள் மிகுந்த
பக்தியுடன் திருச்செந்தூர் கோவிலுக்கு கொண்டு வந்தார். பக்தர்களும் கோயில் நிர்வாகத்தினரும்
சிலையை கண்டதும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் ஆகம விதிகளின்படி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு முருகப்பெருமானின் மூலவர் சிலை மீண்டும்
பழைய இடத்திலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இன்றும் திருச்செ.
திருச்செந்தூர் மூலவர் சிலையை பார்க்கும்போது, கடலில் நீண்ட காலம் இருந்ததற்கான சில உப்பு அரிப்பு தடங்கள் இருப்பதை காணலாம் என்று கூறப்படுகிறது. இது இந்த வரலாற்று நிகழ்வுக்கு ஒரு சான்றாக பார்க்கப்படுகிறது.
இந்த நிகழ்வின் முக்கியத்துவம், பக்தியின் வலிமை. இந்த நிகழ்வு பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையையும், முருகப்பெருமான் தனது பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதையும் உணர்த்துகிறது.
வரலாற்று ஆதாரம்: டச்சுக்காரர்களின் ஆவணங்களிலும் தமிழ் இலக்கியங்களிலும் இந்த சம்பவம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோயில் பாதுகாப்பு: இந்த நிகழ்வுக்கு பிறகு கோவிலின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியதன் அவசியம் உணரப்பட்டது. திருச்செந்தூர் முருகன் கோவில் டச்சுக்காரர்களின் கொள்ளை போன்ற பல வரலாற்று திருப்பங்களை சந்தித்திருந்தாலும், இன்றும் தமிழகத்தின் முக்கிய ஆன்மீக மையமாக திகழ்கிறது. முருகப்பெருமானின் அருள் என்றும்
நிலைத்திருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வும் ஒரு சான்றாகும்.
வேறெதுவும் தெரிஞ்சுக்கணுமா?